பழனி கோவிலில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சாமி தரிசனம் செய்தார். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த 19ஆம் தேதி நடைபெற்றது. கோவை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். கடுமையான கோடை வெயிலில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் கடந்த 3 நாட்களாக கொடைக்கானலில் குடும்பத்துடன் ஓய்வெடுத்து வந்தார். இந்நிலையில் இன்று கொடைக்கானலில் இருந்து கோவை புறப்பட்ட அண்ணாமலை கோவை செல்லும் வழியில் பழனி கோவிலுக்கு வருகை தந்தார். பழனி கோவிலுக்கு வந்த அண்ணாமலையை பாரதிய ஜனதா கட்சியின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் தலைமையிலான பாஜகவினர் வரவேற்றனர். தொடர்ந்து ரோப்கார் மூலமாக மலைக்கோவிலுக்கு சென்ற அண்ணாமலை சாமி தரிசனம் செய்துவிட்டு கோவைக்கு சென்றார். அண்ணாமலை வருகை அறிந்த பொதுமக்கள் ஏராளமானோர் அவருடன் புறப்படும் எடுக்க ஆர்வம் காட்டினர்.